தித்வா புயலால் ஏற்பட்ட கனமழை காரணமாக ஆறுகள் நிரம்பி வழிவது, வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவுகள் உள்ளிட்ட இயற்கை அனர்த்தங்களை மக்கள் சந்திக்க நேர்ந்தது. கம்பளை பகுதியில் இந்த நிலைமைக்கு முகம் கொடுத்த சிலர் உயிரிழந்துள்ளனர் என்றும் அவர்களது உடல்கள் குவிந்துள்ளன என்றும் தெரிவித்து பகிரப்படும் புகைப்படம் இயற்கைக்கு மாறாக காணப்படுகின்றது என சமூக ஊடக பயனர்கள் சந்தேகம் வெளியிட்டதால் இது செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட புகைப்படமா என்பதனை நாம் ஆராய்ந்தோம். இதன்போது இந்த புகைப்படம் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்டதல்ல என்பது AI detective tool மூலம் உறுதியானது. இது தொடர்பில் நாம் தொடர்ந்து மேற்கொண்ட ஆய்வில் இதே சம்பவத்துடன் சேர்ந்த இன்னும் ஒரு புகைப்படமும் டிக்டாக் மூலம் பகிரிடப்பட்டிருந்தமையும் கண்டறிந்தோம். மேலே அதிக அளவில் பகிரப்பட்ட முதல் புகைப்படத்தின் பின்னணியில் உள்ள நபர்களை இரண்டாவது புகைப்படத்திலும் தெளிவாக காண முடிகிறது. இதை மேலும் உறுதிப்படுத்த கம்பளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்டு வினவிய போது கீழ் சூப்பர் விற்பனை நிலையத்திற்கு பின்னால் உள்ள வீட்டு திட்டத்தில் வசித்து வந்த ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியின் குடும்ப உறுப்பினர்களை இவ்வாறு உயிரிழந்ததாகவும் போலீஸ் அதிகாரியும் குடும்ப உறுப்பினர்களும் கடந்த 1ஆம் தேதி நல்லடக்கம் செய்யப்பட்டதாகவும் அவர் உறுதிப்படுத்தினார். எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் கம்பளையில் ஏற்பட்ட நிலச்சரிவுக்கு பிறகு உடல்கள் குவிந்திருப்பதை காட்டும் படம் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது அல்ல என்பதுடன் அது உண்மையான நிகழ்வின் புகைப்படம் என்பதும் கண்டறியப்பட்டது.